முட்டை விலை நிர்ணயம் செய்வதில் குளறுபடி. தமிழ்நாடு கோழிப்பண்ணையாளர்கள் சங்க அலுவலகத்தினை சிறு கோழிப்பண்ணையாளர்கள் முற்றுகையிட்டு தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு மீது குற்றச்சாட்டு. நாமக்கல் மண்டலத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட கோழிப்பண்ணைகள் உள்ளன. இவற்றின் மூலம் நாள்தோறும் 5 கோடிக்கும் அதிகமான முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. சந்தை நிலவரத்தை பொறுத்து நாள்தோறும் முட்டை விலை நிர்ணயம் செய்து அறிவித்து வருகிறது நாமக்கல் மண்டல தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு. முட்டை விலை நிர்ணயம் செய்வதில் சில ஆண்டுகளாக பல்வேறு குளறுபடி உள்ளதாகவும் சிறு பண்ணையாளர்களை கலந்து ஆலோசிப்பது இல்லை என்றும் முட்டைக்கோழியை வளர்க்கும் பெரிய பண்ணையாளர்கள் கருத்துக்களை மட்டுமே கலந்து ஆலோசித்து முட்டை விலையை தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு அறிவித்து வருவதாக குற்றம் சாட்டி நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த சிறு கோழிப்பண்ணையாளர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள தமிழ்நாடு கோழிப்பண்ணையாளர்கள் சங்க அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிறு கோழிப்பண்ணையாளர்கள் நலன் கருதி தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாடு கோழிப்பண்ணையாளர்கள் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
வந்து நியாயமான விலை கிடைக்கலிங்க. எங்களுடைய தலைமை NECC வந்து எங்களுடைய தலைமையா இருந்து செயல்படுறாங்க. அவங்க வந்து முதல்ல விலையை நிர்ணயிக்கணும், எங்களுக்கான விலையை சொல்லணும். முட்டைக்கான விலையை முதல்ல அவங்க சொல்றது இல்லைங்க. அவங்க சொல்லாதனால வியாபாரிகள் மூலமாக தான் எங்களுக்கு முட்டைக்கான விலை எங்களுக்கு அன்னாடம் வருது. அந்த விலை வந்து எங்களுக்கு போதுமான விலையா இல்லை, உற்பத்தி செலவுக்கு ஈடுகூட்டுற விலையா இல்லை. இதை வந்து நாங்கள் கண்டனமாக தெரிவிக்கிறோம். அது இல்லாமல் சத்துணவு முட்டை, எக்ஸ்போர்ட் முட்டைன்னு இதில் ரகம் வச்சிருக்காங்க. இந்த ரகத்துக்கான முட்டைகள் தேவைகள் அதிகமாக இருக்கு. இதுக்கான தனிப்பட்ட விலையும் நாங்கள் கேட்குறோம். அது இல்லாமல் மைனஸு இந்த மாதிரி கட்டிங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தி முட்டை விலையிலிருந்து கணிசமாக குறைச்சி அந்த சத்துணவு முட்டையும் எக்ஸ்போர்ட் முட்டையும் கொள்முதல் பண்ணுறாங்க. அது வந்து மிகவும் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. இன்னைக்கு நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரமோ, எந்த ஒரு இயக்கமோ எங்களுக்குள்ள தலைவராக யாரும் இல்லைங்க. நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்து தான் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்கப்புறமும் எங்களுக்கு வந்து இவங்க விலை நிர்ணயிக்காம வியாபாரிகள் மூலமாக விலையை நிர்ணயம் செய்யறது எந்த விதத்திலையும் நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயார் இல்லைங்க. இந்த வாழ்வாதாரத்தை விட்டால் எங்களுக்கு வேற தெரியாது. இதிலே தான் வந்து எங்களோட முன்னோர்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர் வரைக்கும் நாங்கள் இந்த தொழில் எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். அப்படின்னும் போது எந்த ஒரு வியாபாரமும் நஷ்டத்துல செய்ய சொல்லி யாரும் சொல்லலைங்க. ஆனா எங்களுடைய தொழில் மட்டும் நஷ்டத்துக்கே தான் வேலை செய்ய வேண்டியது இருக்கு. இது எல்லாம் தெரிஞ்சுமே எந்த விதத்திலையுமே மௌனமாவே இருக்கிற எங்களுடைய தலைமையை வந்து நாங்கள் ரொம்ப கண்டிக்கிறோம்.
மிக விரைவில் அவங்க வந்து எங்களுக்கு நியாயமான முட்டை விலையை நிர்ணயம் செய்யணும். நேரடியாக அவங்க எங்களுக்கு உத்தரவு சொல்லணும். அதாவது இந்த விலைக்கு இன்னைக்கு முட்டை பண்ணையாளர்கள் நீங்க இன்னைக்கு வீங்கன்னு சொல்லணும். அதை தவிர்த்து அவங்க வந்து வியாபாரி மூலியமாக எங்களுக்கு வந்து அந்த தகவலை தெரிவிக்க கூடாது. இன்னைக்கு வந்து 30 காசு கட்டிங்க, 40 காசு கட்டிங்கன்னு ஒரு 4 ரூபா முட்டையை 20 காசு கட்டிங்க, 40 காசு கட்டிங்கிட்டு 3.70 3.80ன்னு ஒரு பெரிய முட்டையை விலை நிர்ணயிச்சா அந்த விலை எப்படிங்க உற்பத்தி விலையை ஈடுகட்டும்? இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில ஏதோ கோழி தண்ணி குடிச்சிட்டு முட்டை போடுதுன்ற மாதிரி. இங்க அப்படி இல்லைங்க. ராவு பகலாவா பண்ணையாளர் வேலை செய்யணும். இந்த வெயிலுக்கு இந்நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு 2 கோழி இறந்துட்டு இருக்குங்க. இப்ப அதுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கணுங்க. ஃபாகர்னு சொல்லி தண்ணி அடிப்பாங்க. இப்ப எல்லாருமே அதுக்கு தான் அவசரப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் 20 கோழி 30 கோழி சாவுதுங்க. எங்களுக்கு எந்த ஒரு நிதி உதவியோ எந்த ஒரு மானியத்துல வந்து தீவனமோ மருந்தோ எதுவுமே இந்த சங்கத்தின் மூலியமா எங்களுக்கு கிடைக்கலைங்க. ஒரு சின்ன பண்ணையாளர் ஒரு 10,000 5,000ன்னா நாங்க வந்து ஒரு பொருட்டே கிடையாது. எங்களை வந்து அவங்க ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. 2 லட்சம் 3 லட்சம் 10 லட்சம் அப்படி இருந்தா அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குதுங்க. எங்களுக்கு எந்த விதத்துலையுமே எந்த ஒரு நோக்கமும் கோரிக்கை எதுவுமே நிறைய மாட்டேது. இன்னைக்கு தலைவரும் எங்கன்னு தெரியல, யாரும் எங்கேயும் இல்லை.
சார், இப்போ மைனஸ் ரேட்டுக்கு முட்டையை கொடுக்கக்கூடாதுன்னு தானே நெட்டு அறிவிச்சாங்க.
சார், மைனஸ் ரேட்டுக்கு முட்டையை கூட்ட கொடுக்கக்கூடாதுன்றது அவங்க ஆத்தென்டிக்கா அறிவிக்கலிங்க. அவங்க எப்படி அறிவிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இந்த விலையில் நாங்கள் முட்டையை கொள்முதல் செய்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஒரு அதை மீறியும் மைனஸ் இங்க நடக்குதுன்னா ஒரு தலைமை அதை ஏன் கண்டுக்க மாட்டீங்க? யார் அதை கிரியேட் பண்றாங்க? அப்போ வியாபாரிங்களுடைய தகவலை எங்ககிட்ட பகிர்ந்துக்குங்க. அதாவது இந்த வியாபாரி இந்த விலைக்கு கேட்கிறாருன்றது எங்களாலேயே சொல்ல முடியலைங்க. எங்கேயோ யாரோ ஒருத்தர் ஒரு விலையை குறைச்சி முட்டை எடுத்துட்டாருன்னா அது மாவட்டம் ஃபுல்லா பரவுதுங்க. 50 காசுக்கு ஒரு குறைச்சி எடுத்துட்டாருன்னா அன்னைக்கு முட்டை கையில் எடுத்தவன் ஃபுல்லாவே இன்னைக்கு 50 காசு தான் மைனஸ் எங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு.
சார், அன்னைக்கு லாஸ்ட்டாக நடந்த கூட்டத்தில் அந்த மாதிரி மைனஸ் தான் போய் தான் போய்க்கிற மாதிரி ரேட் சொல்லியிருந்தாங்க.
எந்த ஒரு
அது லாஸ்ட்டாக கூட்டம் போட்டோம் இல்லையா,
எதுங்க சார்? ஆமா சார், கடைசி கூட்டத்துல சார், கடைசி கூட்டத்துல என்ன நடந்தது?
மைனஸே கிடையாதுன்னு மாதிரி தான் சொல்லி பேசினாங்க.
தலைவர் அவர்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்களை மீறி போயிடுச்சு, எங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல, பண்ணக்காரங்க நீங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு இதை ஏதாவது ஒரு கண்ட்ரோலா நீங்க எடுத்துட்டு நடத்துங்க, ஒருங்கிணைஞ்சு நீங்க செயல்படுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த ஒருங்கிணைப்பு தன்மை வந்து தலைமை மூலியமா வந்தாதான் எங்களுக்கு சரியா இருக்கும்.
திருச்செங்கோடு நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 4.31 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய வாரச்சந்தையை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா திடீர் ஆய்வு. வியாபாரிகள் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தக்கூடாது என ஆட்சியர் எச்சரிக்கை.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் வாரச்சந்தை செயல்பட்டு வந்தது. வாரச்சந்தை கட்டிடம் இடிந்து விழும் நிலையில் இருந்ததால் அதனை இடித்துவிட்டு 4.31 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக புதிய வாரச்சந்தை கட்டிடம் கட்டப்பட்டு அது திறக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்தது. ஆனால் சில காய்கறி வியாபாரிகள் புதிய வாரச்சந்தை கட்டிடத்தில் காய்கறி கடைகள் வைக்காமல் சாலை ஓரத்திலும் வாகனங்கள் நிறுத்தும் பகுதிகளிலும் காய்கறி கடைகள் வைக்கப்படுவதால் மிகவும் சிரமமாக உள்ளது என மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமாவிற்கு புகார் வந்தது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா திடீர் ஆய்வுகளை மேற்கொண்டு வாரச்சந்தையில் மொத்த கடைகள், கடைகளின் அளவீடு, விற்பனை செய்யப்படும் காய்கறிகளின் தரம், விற்பனை விலை விபரம் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொண்டு வியாபாரிகளுடன் கலந்துரையாடினார். அப்பொழுது வியாபாரிகள் யாரும் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தக்கூடாது என அறிவுரைகளை வழங்கினார். மேலும் புதிய வாரச்சந்தை கட்டிடத்தின் வெளியே காய்கறி கடைகளை அமைத்து வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்த வியாபாரிகளையும் கண்டித்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் காய்கறி வியாபாரிகள் வெயில் மற்றும் மழையில் சிரமப்படக்கூடாது என்பதற்காக பல கோடி ரூபாய் செலவில் புதிய வாரச்சந்தைகளை உருவாக்கி மக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். இதனை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இனி யாரும் சாலை ஓரத்தில் கடை போட்டு வியாபாரம் செய்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திருச்செங்கோடு நகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் மற்றும் திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகே நீர்மோர் பந்தலை நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் பரமத்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KS மூர்த்தி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், நுங்கு, இளநீர், குளிர்பானங்களை வழங்கும் பணியினை துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு மற்றும் திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பில் கோடை காலத்தில் பொதுமக்கள் தாகம் தணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பழைய பேருந்து நிலையம் அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. நீர்மோர் பந்தலை நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் பரமத்தி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS மூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் நடேசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். பொதுமக்களுக்கு குளிர்ச்சியூட்டும் வகையில் நீர்மோர், வெள்ளரி பிஞ்சு, இளநீர், தர்பூசணி பழம், சோடா, மாம்பழம் ஆகியவை வழங்கப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள் இவைகளை வாங்கி அருந்தி மகிழ்ந்தபடி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் மாதேஸ்வரன், செல்வி ராஜவேல், சண்முகவடிவு, மகேஸ்வரி, ராஜா, திவ்யா வெங்கடேஸ்வரன், அண்ணாமலை, செல்லம்மாள் தேவராஜன், ரவிக்குமார், ராதாசேகர், அடுப்பு ரமேஷ், சுரேஷ்குமார், தாமரை செல்வி, மணிகண்டன், நகர திமுக துணைச் செயலாளர் அன்பு இளங்கோ, முன்னாள் துணைச் செயலாளர் SP Rajendran, பேருந்து நிலைய வியாபாரிகள் சங்க தலைவர் சிவா, மார்க்கெட் வியாபாரிகள் சங்க தலைவர் கந்தசாமி, நகர திமுக இளைஞரணி அமைப்பாளர் செங்கோட்டுவேல், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் நவலடி ராஜா, மாவட்ட விவசாய அணி தலைவர் RTS Murugaiyan, அயலக அணி மாவட்ட அமைப்பாளர் சாதிக் ஆகியோர் உள்ளிட்ட பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். தாகம் தணிக்க வந்தவர்கள் அனைவருக்கும் தர்பூசணி பழம் ஒவ்வொன்று வழங்கப்பட்டது. பெண்கள் மற்றும் பொதுமக்கள் இதனை மகிழ்ச்சியுடன் பெற்றுச் சென்றனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் வந்த அரசு அதிகாரிகள் உட்பட 51 பேரிடம் அபராதம் வசூலிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் கலெக்டர் உத்தரவின் பேரில் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் மாவட்டம் முழுவதும் அடிக்கடி வாகன தணிக்கை செய்து சாலை விதிகளை மீறுவோர் மீது நடவடிக்கை எடுத்து அபராதம் விதித்து வருகின்றனர். குறிப்பாக இருசக்கர மோட்டார் வாகனத்தில் செல்பவர்கள் சாலை விபத்துகளில் சிக்கி உயிர் சேதம் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர மோட்டார் வாகனத்தில் செல்லும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இருசக்கர வாகனங்களில் வருபவர்களின் வாகனங்கள் நாமக்கல் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் மூலம் சோதனை செய்யப்பட்டன. அப்போது இருசக்கர மோட்டார் வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த மொத்தம் 51 அரசு துறை அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் பொதுமக்களின் வாகனங்களுக்கு சோதனை அறிக்கை வழங்கப்பட்டு அபராதம் வசூலிக்கப்பட்டது. இதுபோன்ற தணிக்கைகள் தொடர்ந்து நடைபெறும் என போக்குவரத்து துறை அலுவலர்கள் கூறினார்கள். ராசிபுரம் அருகே கோவிலில் புதையல் இருப்பதாக நினைத்து கோவில் மண்டபத்தில் குழி தோண்டிய 2 பேர் கைது, ஒருவர் தலைமறைவு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சீராப்பள்ளி பகுதியில் அருள்மிகு செவ்விந்தீஸ்வரர் திருக்கோவிலானது அமைந்துள்ளது. இந்த நிலையில் கோவிலில் உள்ள அர்த்த மண்டபத்தில் குழி தோண்டி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த செயல் அலுவலர் செந்தில் ராஜா நாமகிரிப்பேட்டை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். அப்போது கோவில் வளாகத்தில் கடந்த 8ஆம் தேதி அன்று இரவு 10 மணி அளவில் கோவில் பூசாரி கணேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் மணிகண்டன், சரவணன் ஆகிய 3 பேரும் கோவிலில் உள்ளே சுரங்கப்பாதை மற்றும் புதையல் இருப்பதாக நினைத்து குழி தோண்டிய நிலையில் அக்கம் பக்கத்தினர் வருவதை அறிந்து மூவரும் கோவிலிலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் நாமகிரிப்பேட்டை காவல்துறையினர் மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்து இதில் கணேஷ், மணிகண்டன் ஆகிய இருவரையும் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சரவணன் என்பவரை காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். கடவுளின் பார்வை சேவை அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் முதியோர்களுக்கும் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவி பொதுமக்கள் பாராட்டு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் கடவுளின் பார்வை சேவை அறக்கட்டளை என்ற அமைப்பின் மூலம் அதன் சேவையாளர் கே. ரமேஷ் சலவையாளர் அவர்கள் பல ஆண்டுகளாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் கண் பார்வையற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் பல நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் போன்றவை வழங்கி வருகிறார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினம், சுதந்திர தினம் மற்றும் தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, மேலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கண் பார்வையற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் அவர்களது இல்லத்திற்கே சென்று அவர்கள் குடும்பத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள் மற்றும் அன்னதானம் ஆகியவை வழங்கி வருகிறார். மேலும் தன்னால் முடிந்த உதவி செய்வது மட்டுமல்லாமல் நல்ல மனம் கொண்ட சமூக ஆர்வலர்கள், ஆசிரியர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என பலரின் உதவியை நாடி தொடர்ந்து இதுபோல பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்த வருடமும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு 62 மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வையற்றோர்கள், முதியோர்கள் என அனைவருக்கும் அரிசி, சர்க்கரை, எண்ணெய், டீத்தூள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் இந்த சேவைக்கு நன்கொடை வழங்கிய ராஜு இன்ஜினியர், வசந்தி, பாலகிருஷ்ணன் மற்றும் கவுன்சிலர்கள் விநாயகமூர்த்தி, தமிழரசி கனகராஜ், வள்ளலார் கோவில் தலைவர் நடேசன், முன்னாள் கவுன்சிலர் பாஸ்கரன் மற்றும் P. Suresh, VAO Raja, surveyor Rajan, Palanivel, Saraswathi, auditor Jeganathan, Kumaresan, Velmurugan travels, taxi Sakthi, tutorial college Kattimuthu, Ashokkumar, Kandasamy, Mohankumar, Nataraj உள்ளிட்ட அனைவருக்கும் அவர்கள் நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இதேபோல சேவை மனப்பான்மை உள்ளோர்கள் கடவுளின் பார்வை சேவை அறக்கட்டளையை சேவையாளர் ரமேஷ் அவர்களை தொடர்பு கொண்டு தங்களது உதவியும் செய்யலாம் என்று சிறப்பு விருந்தினர்கள் அனைவரிடத்திலும் பேசி தெரிவித்தனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை ரேவதி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை பொன்னி ஆகியோருக்கு திருநங்கைகளின் நலனுக்காக அவர்கள் ஆற்றிய சிறந்த சேவையை பாராட்டி சிறந்த திருநங்கை விருதினை முதல்வர் வழங்கினார். திருநங்கைகளுக்கு முழுமையான சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அங்கீகாரத்தை வழங்கி அவர்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்திட தமிழ்நாடு அரசால் கடந்த 2008ஆம் ஆண்டு திருநங்கைகள் நல வாரியம் தமிழக சமூக நலத்துறை அமைச்சரை தலைவராக கொண்டு அமைக்கப்பட்டது. தற்போது கடந்த 2ஆம் தேதி முதல் இந்த நலவாரியம் திருத்தி அமைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு திருநங்கைகளின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் குறிப்பிடத்தக்க முன்முயற்சியாகவும் அவர்களை சமூகத்தின் முக்கிய பங்களிப்பாளர்களாக அங்கீகரித்து சிறப்பிக்கும் விதமாகவும் 2021ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த திருநங்கை விருது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருது திருநங்கைகளின் நலனுக்காக அயராது பாடுபட்டு சமூகத்தில் முன்மாதிரியாக திகழும் திருநங்கைகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த விருதினை பெறுபவருக்கு ரூபாய் 1 லட்சம் மதிப்புள்ள காசோலையும் அவர்களது சேவை மற்றும் சாதனைகளை பாராட்டும் விதமாக சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது.
அந்த வகையில் தனது சொந்த உழைப்பாலும் தனித்திறமையாலும் முன்னேறி பல திருநங்கை மக்களின் வாழ்வில் மாற்றம் கொண்டு வந்து அவர்களின் முன்மாதிரியாக திகழ்ந்து வரும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை ரேவதி என்பவரின் சிறந்த சமூக சேவையை பாராட்டியும், திருநங்கைகள் தங்களது அயராத முயற்சியால் கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்க முடியும் என்பதற்கு முன் உதாரணமாக திகழும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை பொன்னி என்பவரின் சிறந்த சமூக பங்களிப்பை பாராட்டியும், தமிழ்நாடு அரசின் 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது மற்றும் தலா 50,000 ரூபாய்க்கான காசோலை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை முதல்வர் ஸ்டாலின் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மாணவர் அணி சார்பில் வீடு வீடாக சென்று மாணவர் அணிக்கு உறுப்பினர் சேர்க்கும் பணியினை நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் பரமத்தி சட்டமன்ற உறுப்பினருமான KS மூர்த்தி தொடங்கி வைத்தார். திருச்செங்கோடு நகர திமுக செயலாளர் கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் பாலசுப்பிரமணியம் தலைமையில் மாணவர் அணியினர் வீடு வீடாக சென்று உறுப்பினர் படிவம் கொடுத்து திமுக மாணவர் அணியில் மாணவர்களை இணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். திமுக மாணவர் அணிக்கு வீடு வீடாக சென்று மாணவர்களை நேரில் சந்தித்து திமுகவின் கொள்கைகளை, கோட்பாடுகளை, அரசின் செயல் திட்டங்களை எடுத்துக் கூறி உறுப்பினர் சேர்க்கும் பணியினை மேற்கொள்ள வேண்டும் என திமுக தலைமை உத்தரவிட்டிருந்த நிலையில் மாநில மாணவரணி வழிகாட்டுதலின்படி திருச்செங்கோட்டில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மாணவர் அணி சார்பில் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கும் பணி துவங்கியது. பணியை நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் முன்னாள் பரமத்தி சட்டமன்ற உறுப்பினர் KS மூர்த்தி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் நடேசன், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, திருச்செங்கோடு நகர செயலாளர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாமக்கல் மேற்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பாலசுப்பிரமணியம், துணை அமைப்பாளர்கள் லாவண்யா, கோல்டுபெல் தங்கமணி, ராஜேஷ் கண்ணன், ஐயப்பன் ஆகியோர் வீடு வீடாக சென்று மாணவர்களிடம் பேசி திமுகவின் கொள்கைகள், திட்டங்கள், எதிர்கால நடவடிக்கைகள் ஆகியவற்றை எடுத்துக் கூறி உறுப்பினர் படிவம் கொடுத்து உறுப்பினர்களை சேர்த்தனர். ராசிபுரம் அருகே 152வது ஆண்டாக தொடரும் இந்து முஸ்லிம் மத நல்லிணக்க விழா. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள குருசாமிபாளையம் பகுதியில் நெசவாளர்கள், விசைத்தறியாளர்கள் அதிகம் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் உள்ள அருள்மிகு சிவசுப்பிரமணியர் கோவிலின் பங்குனி உத்திர தேர் திருவிழா ஆண்டுதோறும் பங்குனி மாதம் நடைபெறும். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இந்து முஸ்லிம் சமுதாய மக்கள் ஒன்று கூடி சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடத்துவது வழக்கம். இதன்படி இந்த ஆண்டு இக்கோவிலின் தேர் திருவிழா வழக்கம் போல கடந்த 3ஆம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மஞ்சள் நீராடல் நிகழ்ச்சியும் காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வரும் இந்து முஸ்லிம் ஒன்று திரண்டு சந்தனம் பூசிக்கொள்ளும் நிகழ்வும் நடைபெற்றது.
இதில் அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குருசாமிபாளையம் ஊர் பெரியதனக்காரர் தியாகராஜன், ராசிபுரம் கிழக்கு தெரு பள்ளிவாசல் தலைவர் GK Hussain ஆகியோர் தலைமையில் சந்தனம் பூசும் விழா நடைபெற்றது. ஊரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மரத்தில் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம் பெருமக்கள் ஒன்றாக இணைந்து கொடிமரத்தில் வெள்ளைக்கொடியை ஏற்றி எல்லோரும் நலமாக இருக்க துவா ஓதி பிரார்த்தனை செய்தனர். தேங்காய் பழம், நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை பிரசாதங்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டன. இதனையடுத்து இருதரப்பு மக்களும் ஒருவருக்கொருவர் பூமாலை மாற்றிக்கொண்டு ஆறு தழுவி சந்தனம் பூசிக்கொண்டதுடன் வீடுகள் தோறும் சென்று கதவுகளில் சந்தனம் பூசினர். இந்த நிகழ்ச்சியில் இந்து முஸ்லிம் பெருமக்கள் இணைந்து சந்தனம் பூசி ஒருவரை ஒருவர் ஆறு தழுவி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வு அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்ததுடன் மத நல்லிணக்கத்திற்கு உதாரணமாய் இருந்தது. இந்த கிராமத்தில் கோடை காலத்தில் ஏற்படும் கொள்ளை சம்பவம் நோய்களை தடுக்கும் வகையில் இரு மதத்தினரும் இணைந்து நடத்தும் சந்தனம் பூசும் விழா 152 ஆண்டு காலமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.